அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 10.01.2026 சனிக்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம், அஸ்வினி 3. ஒவ்வொரு பாதத்திற்கும் அஸ்வினி 1, 2, 3 ஒவ்வொரு பாதத்திற்கும் ஒரு தனித்தன்மை சொல்லப்பட்டு வருகிறது. இந்த அஸ்வினி 4ஆம் பாதம், இதனுடைய தனித்தன்மை என்ன? அன்பே சிவம், நம் நாட்டின் தத்துவம், உயர்ந்த தத்துவம். அந்த தத்துவத்துக்கு உட்பட்டவர்கள், அதை ஆராதிப்பவர்கள், அதன்படி நடப்பவர்கள் யார் என்று பார்த்தால் அநேகர் இந்த அஸ்வினி 4ஆம் பாதமாகத்தான் இருப்பார்கள். ஏன்? கேது ஒரு சாது. 4ஆம் பாதம் நவாம்சத்திலே சந்திரனுக்கு வரும். சந்திரன் ஒரு தாய், சூரியன் தகப்பன். இந்த தாய் அன்புக்கு யாரையாவது உதாரணம் காட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த 108 பாதங்களில் அஸ்வினி 4ஐத்தான் சொல்ல வேண்டும். சாஸ்திரப்படி சொல்வதென்று சொன்னால் அப்படித்தான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் தான் இவர்கள். அன்புக்கு அடிமை. யார் மீதாவது பாசம் வைத்து விட்டால் உயிர் உள்ளவரை அந்த பாசம் போகாது. அந்த அளவுக்கு அன்பானவர்கள், நம்பிக்கைக்கு உரியவர்கள். இவர்களது பேச்சு பார்த்தாலே அப்படியே மிக எவ்வளோ வயதானவராக இருந்தாலும் குழந்தை போல் இருக்கும் பேச்சு. ஒரு கர்ண கடூரமாக, அழுத்தம் திருத்தமாக, கொஞ்சம் வேகமாக அப்படியெல்லாம் இருக்காது. கனிவாக பேசுவது என்று சொன்னால் அந்த பேச்சை கேட்டு கொடிய விலங்கு கூட அடங்கி போக வேண்டும், அடங்கி போகும். அத்தகைய ஒரு குணம் கொண்டவர்கள் இவர்கள். அன்பிற்கு மதிப்பு கொடுப்பார்கள், அன்பாக இருப்பார்கள். எல்லோருடன் அன்பாக இருக்க வேண்டும் என்றுதான் இவர்கள் விரும்புவார்கள். இந்த கலிகாலத்தில் அந்த அளவுக்கு முழுமையாக யாராலும் இருக்க முடியாது. ஆனால் மற்றவர்களை நீங்கள் பார்த்தால், மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் இவருடைய தனித்தன்மை நன்கு தெரிய வரும். விசேஷமாக யாராவது இந்த அஸ்வினி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நன்மை செய்துவிட்டால் சாகும் வரை மறக்க மாட்டார்கள்.
நன்றி மறப்பது நன்றன்று என்றார் வள்ளுவர். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்று என்னதான் பெரிய உதவி செய்தாலும் அடுத்த நாளே மறந்து விடுகின்ற மக்கள் தானே அதிகம். அந்த கூட்டத்தில் இவர்கள் சற்று விசேஷமானவர்கள். நான்காம் வீட்டில் இந்த அஸ்வினி நான்காம் பாதம் நாலாம் வீடு, அதனுடைய அந்த லக்கண வீடு இதுவாக இருந்தால், அப்படி என்று சொன்னால் மகரம், கும்பம், மீனம், மேஷம். மகர லக்கணத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறார். அந்த லக்ன அதிபதி சனி அஸ்வினி நான்காம் பாதத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சனி அங்கே ஆட்சி, அதே சமயம் நீச்சம் என்று இருந்தாலும் இந்த அஸ்வினி நான்கில் இருக்கின்ற ஒரு காரணத்தால் தனக்கு விருப்பமானவர் ஏதேனும் ஒரு அவஸ்தைப்பட்டால் அவர் படுகின்ற அவஸ்தையை விட இவர்கள் படுவார்கள். இதுதான் அஸ்வினி 4. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களது திறமையை காட்ட வேண்டிய இடத்தில் காட்டி வர இருந்த ஒரு துன்பத்தை, ஒரு தொல்லையை நீங்கள் எளிதில் போக்கும் நாள் இந்த நாள். துன்பம் போக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியதை பெறுவதற்கு கூட இன்று கூடுதல் அலைச்சல் தென்படுகிறது. மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள். புலமை மிக்க பேச்சு ஒரு பக்கம், எதிர்பார்த்ததை விட பண வரவு இன்னொரு பக்கம். இந்த இரண்டு நன்மையும் இன்று உங்களுக்கு நடக்கிறது. கடகராசி அன்பர்களே, சாதனை புரியும் நாள். ஒரு கடும் முயற்சி, பெரும் வெற்றி இன்று உங்களுக்கு காத்திருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களே, விரயம் நிறைய தெரிகிறது. குறிப்பாக பண விரயம் நன்றாக தெரிகிறது. சற்று கவனம் தேவை.
கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பும் ஒரு பெரியவருக்காக அல்லது வீட்டிலே இருக்க ஒரு முதியவருக்காக அவர்களது அபிலாசைகளை நீங்கள் தீர்த்து வைக்கும் நாள் இந்த நாள். எனவே இது ஒரு புண்ணிய நாள். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினத்திற்காக இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள் வெற்றிகரமாக அமைகிறது. விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள், லாபம் உண்டு. இந்த லாபம் கூட பல காலமாக நீங்கள் போராடி கொண்டு வந்த உங்கள் லட்சியத்திற்கு கிடைத்த வெற்றியாக இருக்கும். மறக்க முடியாத நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, செய்தொழிலில் வேலையில் கவனம் தேவை. தாமதமாகலாம், தவறாக செய்யலாம், இது போன்ற நிலைமைகளெல்லாம் காட்டுகிறது. எனவே செய்யும் வேலை எதுவாக இருந்தாலும் அதில் கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, நல்ல நாள். இதுவரை சரியான ஒரு உதவி கிட்டாமல் தத்தளித்து கொண்டு வந்தீர்கள். உங்கள் லட்சியத்தை ஈடேற்ற இன்று தகுந்த உதவி கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, திடீர் தாக்குதல் போல் தேவையில்லா ஒரு தொந்தரவு, துன்பம் தரக்கூடிய ஒரு தொந்தரவு இன்று வருகிறது. கவனம். மீனராசி அன்பர்களே, உறவு, சொந்தம், நட்பு இவைகளுக்குள் ஏற்படும் ஒரு பிணக்கை புத்திசாலித்தனமாக நீங்கள் தீர்த்து வைக்கும் நாள் இந்த நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.